கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களில் எத்தனை பேர் இப்படி நம்பிக்கையாயிருக்கிறீர்கள்? ஆம், எனக்கு தேவன் சொல்லி இருக்கிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று, அவர் நிச்சயம் செய்வார் என்று எத்தனை பேர் நம்பி இருக்கிறீர்கள்? அல்லது ஆண்டவர் உங்களுக்கு வெவ்வேறு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். அது நிறைவேறுவதற்கான சூழ்நிலை இல்லை என்றாலும் எனக்கு அவர் என்ன சொன்னாரோ அந்த சொன்ன பிரகாரம் தான் நடக்கும் என்று எத்தனை பேர் விசுவாசத்தோடு இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, பவுல் இதை எந்த சூழ்நிலையில் சொல்லுகிறார் தெரியுமா? ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி சில காரியத்தை காண்பிக்கிறார். காண்பித்தவுடன் இதை சொல்லவில்லை. எப்பொழுது இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், ஆண்டவர் தரிசனத்தை காண்பித்தவுடன் அவன் புறப்பட்டு போகிறான். அந்த கப்பல் பிரயாணத்தில் அநேக சேதங்கள் வருகிறது. கூட பிரயாணித்தவர்களுடைய தவறினால் இவன் அநேக கஷ்டங்களை படுகிறான். வேதம் சொல்லுகிறது, இனி தப்பி பிழைப்போம் என்று நம்பிக்கையற்று போகத்தக்க சூழ்நிலை அவனுக்கு உண்டாகிறது. தேவ ஜனமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் சொல்லுகிறார், இனி நான் தப்பி பிழைப்பேனா என்பது தெரியாதுதான், ஆனால் எனக்கு என்ன அவர் சொன்னாரோ அதை நிச்சயம் அவர் செய்வார். ஆகவே அதற்காகவாவது என்னை பிழைத்திருக்க செய்வார் என்று அவன் பேசுகிறதை பாருங்கள். தேவ ஜனமே, இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தையை உங்களால் பேச முடியுமா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கை கொடுத்திருக்க அது நிறைவேறாமல் எதிர்மறையாய் நடந்து கொண்டிருப்பது ஒரு காரியம். ஆனால் உங்களுடைய ஜீவியத்துக்கே பிரச்சனை வருகிறதை போல சூழ்நிலையின் வழியாய் நீங்கள் கடந்து வரலாம். அன்றைக்கு யோசித்து பாருங்கள், பவுலுக்கு சொன்ன தரிசனம் நிறைவேறுமா என்பது இரண்டாவது காரியம். ஆனால் நான் இப்பொழுது கடலை கடந்து கரை சேருவேனா என்பதே பவுலுக்கு கேள்வியாயிருந்தது. அப்படிப்பட்ட கேள்விக்குறியான நேரத்தில் தான் அவர் சொல்லுகிறார், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நான் தேவனை நம்பி இருக்கிறேன். சூழ்நிலைகள் எதிராக இருந்தால் என்ன, இனி நான் தப்பி பிழைப்பேனா என்று கேள்விகள் வரும்படியான சூழ்நிலையின் வழியாய் நான் கடந்து வந்தாலும், அவ்வளவுதான் என்று நடந்தாலும், எனக்கு அவர் என்ன சொன்னாரோ அந்த பிரகாரமாகவே நடக்கும் என்று நம்பிக்கையாயிருந்தாரே.
தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். அந்த நம்பிக்கையை தேவன் ஒரு நாளும் வெட்கப்படுத்த விடவில்லை. யூரோ கிளிதான், கடுங்காற்றுதான், அநேக சேதங்கள் தான், பல நாட்களாக போஜனம் இல்லாமல் இருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் இவற்றின் மத்தியிலும் அவன் சொன்ன அந்த வார்த்தை, எனக்கு அவர் சொன்ன பிரகாரமாகவே செய்வார் என்று நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்ற அந்த வார்த்தை தான் அந்த பிரச்சனைகளிலிருந்து, அந்த போராட்டங்களிலிருந்து அவனை தப்பி பிழைக்க செய்தது. ஆண்டவர் சொன்னது போலவே, தரிசனமானது போலவே ஆண்டவர் செய்து முடித்தார். தெய்வ ஜனமே, இன்றைக்கும் இந்த மாதத்திலும் நீங்கள் அறிக்கையிடுங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நான் நம்பி இருக்கிறேன். ஆறு மாதங்கள் கடந்து போயிருக்கலாம், இந்த ஏழாவது மாதம் கூட ஆரம்பமாயிருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் ஆண்டவர் எதை எதையெல்லாம் எனக்கு செய்வேன் என்று சொன்னாரோ அந்த பிரகாரமாகவே அவர் செய்வார். இன்னும் நான் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன் என்று நம்பி பாருங்கள். ஒரு நாளும் அவர் உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.